இன்று புதன்கிழமை காலை பத்து மணி அளவில் கோவை ரயில் நிலையம் அருகில் உள்ள கோவை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் திருமலைநாயக்கன்பாளையம் பொதுமக்கள் எஸ்பியிடம் மனு. கோவை அருகே உள்ள திருமலை நாயக்கன் பாளையத்தைச் சேர்ந்த பொதுமக்கள் மாவட்ட போலீஸ் எஸ்பி பத்ரி நாராயணனிடம் இன்று மனு அளித்தனர். மனுவில், எங்கள் பகுதியில் கரிவரதராஜ பெருமாள் கோவில் உள்ளது. இந்த கோவில் நிர்வாகம் திருப்பணி கமிட்டி தலைமையில் செயல்பட்டு வருகிறது. இந்நிலையில் சிலர் கோவிலுக்கு இடையூறு ஏற்படுத்தி வருகின்றனர். சில நாட்களுக்கு முன்பு கோவில் உண்டியல் திறக்கப்பட்டு பொதுமக்கள் முன்னிலையில் எண்ணப்பட்டது. ஆனால் சிலர் உண்டியல் விவகாரத்தில் முறைகேடு நடந்ததாக தவறான தகவலை பரப்பி வருகிறார்கள். எனவே கோவிலுக்கு தொடர்ந்து இடையூறு ஏற்படுத்தி வரும் நபர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மனுவில் தெரிவிக்கப்பட்டிருந்தது.
பேர் ராதாங்க, திருமலைநாயக்கன்பாளையத்துலேருந்து வரேங்க. எங்கள் ஊரில் த கரிவரதராஜ பெருமாள் கோயில் பிரச்சனையாக இங்கே வந்திருக்கிறோம். நாங்கள் வந்து நிர்வாக குழுன்னு சொல்லி நாங்கள் வந்து நிர்வாக கமிட்டி அமைச்சுங்க திருவிழாவெல்லாம் நடத்திட்டுருக்குறோங்க. பொதுமக்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்க. எங்கள் ஊரை நல்லா இது பண்ணி திருவிழாவெல்லாம் நடந்துகிட்ருக்குங்க. இந்த இந்த கமிட்டியை வந்து அவங்க அபகரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நிர்வாகத்தை வந்து அவங்க கையில் எடுக்கணுங்கிறதுக்காக லட்சுமண நாராயணபதிங்கிறவர் வந்து அவர் வந்து இடையூறு பண்ணிகிட்டே இருக்கிறாரு. இந்த மாதிரி அராஜகமாக ஆளுகளை, வெளியூர் ஆளுகளை கூட்டிகிட்டு வர வேண்டியது, கட்சிக்காரங்களை கூட்டிகிட்டு வர வேண்டியது, வந்து ரகலை பண்ண வேண்டியது, ஐயர்களை மிரட்ட வேண்டியது, உண்டியல் திருடிட்டீங்க அந்த மாதிரி இந்த மாதிரின்னு சொல்லி போலியான கேஸுகளை வந்து எஃப்ஐஆர்களை பதிவு பண்ண வேண்டியது, மக்கள் மேலே பொதுமக்களுக்கு அச்சுறுத்தலாக வந்து அவங்க நடத்திட்டு இருக்காங்க. இதை வந்து நாங்கள் வந்து பெட்டிஷனாக வந்து இப்போ வந்து நாங்கள் எஸ்பி ஆஃபீஸில் வந்து அவருக்கு தெரிவிக்கிறோங்க. மக்களுக்கு வந்து எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுங்க, எந்த இடையூறும் வரக்கூடாது. திருவிழா வந்து நல்லபடியாக நடத்தணுங்க. இந்த கமிட்டிக்கு எந்த ப்ராப்ளமும் வரக்கூடாதுங்க. மக்களுக்கு வந்து பாதுகாப்பு வேணுங்க. அதுக்காக நாங்கள் வந்து இந்த பெட்டிஷன் வந்து எஸ்பி ஆஃபீஸில் நாங்கள் கொடுத்துருக்கோங்க. இத்தனை வருஷம் வந்துங்க இந்த நிர்வாக கமிட்டி வந்து திருவிழாவை நடத்திட்டு அவங்கவுங்க போயிடுவாங்கங்க. இப்போ வந்து அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா அறநி அறநிலைத்துறையாக ஃபார்ம் பண்ணி அறக்கட்டளையாக ஃபார்ம் பண்ணிங்க. அந்த அறக்கட்டளை இருபத்தி ரெண்டு பேர்த்துக்கு மட்டும் சொந்தம் இந்த கோயிலுன்னு சொல்லி பதிவு பண்ணிங்க. அதை வந்து பீளமேட்டு ஆஃபீஸில் பதிவு பண்ணிங்க. இங்கே பத்திரம் பண்ண முடியாமல் பத்திர ஆஃபீஸ் பீளமேட்டு ஆஃபீஸில் ஒரு போலியான அட்ரஸை கொடுத்து பதிவு பண்ணிங்க. அவங்க கோயிலை வந்து அபகரிக்கணும்னு பார்க்குறாங்கங்க. இப்போ வந்து ராஜகோபுரம் கட்டணும்னா கவர்மெண்ட்லேருந்து அஞ்சு கோடி ரூபாய் கொடுப்பாங்கங்க. அந்த அஞ்சு கோடி ரூபாய் வந்து நம்ம ஏற்கனவே இருக்கிற நிதியிலேயே கட்டிட்டுங்க. இதெல்லாம் வந்து அவங்க வந்து போலியாக அறக்கட்டளையை ஃபார்ம் பண்ணி அவங்க ச பணம் சம்பாதிக்கணும்னு ஒரே நோக்கில் வந்து அவங்க பண்ணுறாங்க. லட்சுமண நாராயணபதிங்க அறக்கட்டளையோட தலைவருங்க.
பழகி பேர் இருக்கு, பழகி லைனாக பழகி.
அறக்கட்டளையோட தலைவராக இருக்கிறாருங்க. இப்போ ஃபார்ம் பண்ணியிருக்காரு அவர்.
அவர் அந்த ஊருக்காரரா?
அந்த ஊருக்காரு தாங்க, கொஞ்சம் பக்கத்து ஊருக்காருங்க, வீரவாண்டி பிரிவு கொஞ்சம் தள்ளிங்க.
இப்போ ஊர் பொதுமக்கள் எல்லாம் என்ன சொல்கிறாங்க?
ஊர் பொதுமக்கள் எல்லாம் வந்து வேண்டாம், நிர்வாக கமிட்டியே போதும் அப்படிங்கிற மாதிரி பண்ணியிருக்காங்க.
கம்ப்ளைண்ட் என்ன
அதாவது என்னென்னா அவங்க பதிவு பண்ணியிருக்கிற பத்திரம் எப்படி பார்த்தீங்கன்னா அவங்களுக்கும் அந்த இருபத்தி ரெண்டு பேர்த்துக்கு மட்டும்தான் அந்த கோயில் சொந்தம். அசையும் அசையா சொத்துக்கள் எல்லாம் வந்து அதுபடியமாக நாங்கள் ட்ரஸ்ட் ஆரம்பித்து வாங்கினோம்னா இந்த கோயில் பேரில் வாங்க மாட்டோம், இந்த கோயிலுக்குன்னு அஞ்சு காசு நாங்கள் செலவு பண்ண மாட்டோம், வேறு விதமாக நாங்கள் அசட் வாங்குவோம் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் சத சரத்து எழுதியிருக்காங்க. பின்னாடி பார்த்தீங்கன்னா அந்த இருபத்தி ரெண்டு வாரிசுகளுக்கு மட்டும்தான் அந்த கோயில் சொந்தம்னு இருக்காங்க. பரம்பரை பரம்பரையாக அவங்க மட்டும்தான் செய்யணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது போக இங்கே பரம்பரையாக இருக்கிற அர்ச்சகருக்கு வந்து யாருமே சம்பளம் தரது இல்லைங்க.
அவங்க வந்து பரம்பரை பரம்பரையாக அஞ்சு தலைமுறையாக ஆறு தலைமுறையுமே வந்து சும்மா தான் பண்ணிகிட்ருக்காங்க கோயிலுக்காக. அவங்களுக்காக தான் நாங்கள் வந்திருக்கிறோம்.
ஏற்கனவே வந்து உண்டியல் திருட்டு போச்சுன்னு கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க.
உண்டியல் வந்து நிர்வாக திருப்பணி க கமிட்டிக்காக வச்சதுங்க.
உண்டியலெல்லாம் பொது ஜனங்க சேர்ந்து தான்.
அது ஒரு பத்து வருஷம் ஆச்சுங்க. அது வந்து எல்லாரும் முன்னிலையில தாங்க நாங்கள் பிரித்தோம். திரு எங்களோட கமிட்டி சார்பாக தான் நாங்கள் வந்து பிரித்தோம். அதில் வந்து ஒரு முப்பத்தி நாலாயிரம் ரூபா தாங்க அமௌண்ட் இருந்துச்சுங்க. அதுவும் வந்து அலுவலகம் ஆஃபீஸ் வந்து பின்னாடி போடலாங்கிறதுக்காக தான் நாங்கள் பிரித்தோங்க. பிரித்து அதையும் வீடியோவெல்லாம் எடுத்து வச்சு வச்சுருக்குறோம். அதுக்கு ரெக்கார்ட்ஸ்லாம் பக்காவாக இருக்குது.
கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்களா போலீஸில்?
கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அவங்க வந்து நாங்கள் வந்து திருடிட்டோம் கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கு எஃப்ஐஆர் வந்து ஐயருங்க மேலே அஞ்சு பேர்த்து மேலே போட்டிருக்காங்கங்க. அதையும் மீறி அராஜகத்துக்கு அடியார்களை கூலியார்களை கூலிப்படையை கூட்டிகிட்டு வராங்க. கூட்டிகிட்டு வந்து நைட்டும் பகலும் அச்சுறுத்தல் வேலையை செய்கிறாங்க. பொது ஜனங்கள் வந்து ந ரொம்ப அச்சுறுத்தலான வேலையை செய்கிறாங்க.
சரி.
இப்போ யாராவது பேசுங்களா?